மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி, இங்கே பல்வேறு சங்கங்களை சேர்ந்தவர்கள், நம்முடைய இளைஞர்கள் மற்றும் மீனவ நண்பர்கள், விவசாயிகள் என்று பலதரப்பட்ட அமைப்பைச் சேர்ந்தவர்கள் தங்களுடைய கருத்துக்களை இங்கே எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றீர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற காலகட்டத்தில் அந்தந்த பகுதியில் மக்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் நிறைவேற்றி கொண்டிருந்தோம். மாண்புமிகு அம்மா இருக்கின்ற பொழுது சரி, நான் முதலமைச்சர் இருந்த காலத்திலும் சரி, நான் முதலமைச்சர் இருந்த காலம் ஒரு சோதனையான காலம். யாருக்குமே எந்த முதலமைச்சர் இந்த சோதனை வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். நான் பதவி ஏற்ற உடனே கடுமையான வறட்சி, குடிப்பதற்கு கூட தண்ணி கிடையாத நிலை. அதுக்கு பிறகு கஜா புயல் டெல்டா மாவட்டத்தை புரட்டி போட்டது. உங்க மாவட்டத்திலையும் பயங்கர சேதம். அதுக்கடுத்து கொரோனா, ஒரு வருஷம் கவர்மெண்டே ரன் ஆகலை. இப்படிப்பட்ட சூழ்நிலை கூட மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் நாங்கள் செய்து கொடுத்தோம். எங்களால் முடிந்த அளவுக்கு செஞ்சு கொடுத்தோம். எவ்வளவு சோதனையான நேரத்திலையும் அதிகமான கல்லூரியை நாங்கள் கொடுத்தோம். ஒரே ஆண்டில் 11 மருத்துவக் கல்லூரி, மருத்துவமனை, 6 சட்டக்கல்லூரிகள், பல் மருத்துவக் கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி, இன்ஜினியரிங் கல்லூரி, கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி, இப்படி பல கல்லூரிகளை திறந்து இளைஞர்கள், சாதாரண குடும்பத்தில் பிறந்த ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவர்கள் கூட குறைந்த கட்டணத்தில் உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தந்தோம். கிராமத்திலிருந்து நகரம் வரை அதிகமான பள்ளி, ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலை, இப்படி அதிகமான பள்ளிகளை திறந்து கற்பவர்களுடைய எண்ணிக்கை நாட்டிலேயே அதிகமாக இருந்தது Tamil Nadu தான். அதையும் நாங்கள் சாதனையாக கொடுத்தோம். இவ்வளவு பிரச்சனைக்கு இடையிலையும் ஒரு ஆண்டு அரசாங்கத்துக்கு வருமானமே கிடையாது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லாமே வியாபாரியா இருக்கிறீங்க, பல்வேறு தொழில் புரிஞ்சிட்டு இருக்கிறீங்க. ஒரு வருஷம் எதுவுமே இல்லை, அரசாங்கத்துக்கு வருமானமே கிடையாது. கொரோனா காலத்தில் 40,000 ரூபாய் கூடுதல் செலவு. இதையெல்லாம் நாங்கள் தாக்கு பிடிச்சி ஒரு நல்ல அரசாங்கத்தை எங்களால் முடிந்த அளவுக்கு மக்களுக்கு கொடுத்தோம். இப்போ நீங்கள் பல கோரிக்கைகளை இங்கே வைத்திருக்கின்றீர்கள். இங்கே கட்டுமான தொழில் செய்கின்றவர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கின்றீர்கள், வியாபாரிகள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீர்கள். இந்த ரோட்டரி சங்கம் பொதுவான ஒரு சங்கம், அவர்கள் நம் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற கருத்துக்களையும் பதிவு வைத்திருக்கின்றீர்கள். இங்கே ஒரு சகோதரி இங்கே தெரிவித்தார்கள், நாங்கள் டிஎன்பிஎஸ்சி பரீட்சை எழுதணும் அப்படின்னா அதையெல்லாம் நான் விளக்கமாக நான் வந்து என்னுடைய ட்விட்டர்லேயே போட்டிருப்பேன், உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு இந்த மறுதேர்வு நடத்த வேண்டும் என்று நான் அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றேன்.
ஆனால் அவர்கள் நான் கேட்டது ஒன்று, அவர்களுடைய பதில் வேறாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 13 லட்சம் பேர் டிஎன்பிஎஸ்சி பரீட்சை எழுதி அதில் சில கேள்விகள் அவுட் ஆஃப் சிலபஸிலிருந்து கேட்டதாக என்னுடைய கவனத்திற்கு வந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த விடைத்தாள் கொண்டு போகின்ற பொழுது பல்வேறு குளறுபடி நடந்ததாக தகவல்கள், அதையெல்லாம் நான் அறிக்கையின் வாயிலாக, கூட்டத்தின் வாயிலாக என்னுடைய ட்விட்டர்லாம் நல்லா தெளிவாக தெரிவிச்சிருக்கிறேன். இருந்தாலும் இந்த அரசாங்கம் இந்த உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. இன்றைக்கு இந்த அரசாங்கம் வருவதற்கு முன்பு பல்வேறு வாக்குறுதிகளை தந்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் 3.5 லட்சம், 3.5 லட்சம் அரசு ஊழியர்கள் பணியிடங்கள் காலியாக இருப்பதாகவும், அரசு சார்ந்த பணியிடங்கள் 2 லட்சம், மொத்தம் 5 லட்சம் காலி பணியிடங்கள் இருப்பதாக முழுவதும் நிறைவேற்றப்படும் சொன்னாங்க. கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் 50,000 தான் இதுவரைக்கும் காலி பணியிடங்களை நிரப்பப்பட்டதாக அறிவிப்பு. இப்போ 4 ஆண்டுல சும்மா 75,000 பேர் ரிட்டையர் ஆயிட்டாங்க, பணி ஓய்வு பெற்றுட்டாங்க. இந்த 3 மாசத்துக்கு முந்தி பார்த்தீங்கன்னா ஒரே மாசத்துல 20,000 பேர் பணி ஓய்வு பெற்றுட்டாங்க. அவர் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி முழுவதும் நிறைவேற்றவில்லை. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு இந்த அரசு ஊழியர்கள் பணியிடங்கள் நிரப்பப்படும். அது மட்டுமல்ல, புதிய வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கு தனியார் துறையிலும் நாங்கள் கவனம் செலுத்திட்டு வரோம். இன்றைக்கு அம்மா இருக்கிற போதே தொழில் முதலீட்டார் மாநாட்டை நடத்தினாங்க. 98 புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டது. நான் முதலமைச்சர் இருக்கும்போது சுமார் 3,05,000 ரூபாய் தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு 304 புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். அதெல்லாம் இப்போ ப்ராசஸில் இருக்குது. இந்த ஆட்சி வந்த பிறகு அவர்களும் தொழில் முதலீட்டார் மாநாட்டை நடத்தினாங்க. ஆனால் என்ன செஞ்சான்னு இது வரைக்கும் வெளியில வரவே இல்லை. நாங்களும் பல முறை சட்டமன்றத்தில் சொன்னோம், இது வெள்ளை அறிக்கை கொடுங்க, என்னென்ன தொழில் வருகிறது, எந்த நிலையில் இருக்கிறது, எவ்வளவு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றெல்லாம் கேட்டால் அதுக்கு உரிய பதில் கிடைக்கவில்லை. இருந்தாலும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு அதிகமான கல்லூரி திறந்த காரணத்தினால இளைஞர்கள் அதிகம் பேர் இன்றைக்கு உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்த காரணத்தினாலே அந்த வேலைவாய்ப்பையும் பெருக்கி தந்தால்தான் அவர்களுக்கு உபயோகமாக இருக்கும். அதையெல்லாம் அடிப்படையை வைத்துக் கொண்டுதான் மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்திற்கு நான் ஏற்பாடு செஞ்சு அது தொடர்ந்து நான் முதலமைச்சர் இருந்த போலும் நாங்கள் செயல்படுத்தினோம். அது மட்டும் இல்லை, இங்கே காவிரி குண்டாறு பற்றி சொன்னார்கள். அவை இன்றைக்கு மேட்டூர் அணை நிரம்பி உபரியா போய் கடல்ல கலக்குது. அப்படி கலக்கின்ற பொழுது அந்த நீரை நாம் முழுமையாக பயன்படுத்த வேண்டும். அதுதான் இந்த திட்டத்துடைய நோக்கம். இதுல 5 மாவட்ட விவசாய பகுதி மக்கள் பயன்படுறாங்க. அது மட்டும் நிலத்தடி நீர் உயர்கின்ற பொழுது இந்த குடிநீர் பிரச்சனை ஏற்படாது, ஒரு நல்ல நீரும் கிடைக்கும். இதையெல்லாம் செயல்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் 14,400 ரூபாய் திட்டத்தில் நாங்கள் இந்த திட்டத்தை துவக்கணும். இதுக்கு மத்திய அரசாங்கம் நிதி உதவி கேட்டால் கூட பல பிரச்சனை வரும்னு சொல்லி மாநில அரசாங்கத்துடைய நிதியிலிருந்து 14,400 ரூபாய் இந்த திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்டு 14,400 கோடி இன்றைக்கு போட்டு முதல் கட்டமாக 700 கோடி திட்டத்தில் அந்த திட்டத்தை உங்க மாவட்டத்துக்கு வந்து துவக்கி வச்சேன். என்ன காரணத்திற்காக தெரியவில்லை, அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அப்படியே கிடப்புல கிடக்குது. மீண்டும் உங்களுடைய நல்ல ஆதரவோடு ஆட்சி வளர்ந்த பிறகு இந்த காவிரி குண்டார் திட்டம் நிறைவேற்றப்படும். ஏன்னா பேசிக்கா இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயத்தை நம்பித்தான் இருக்கிறாங்க. விவசாயி, விவசாய தொழில், இது ரெண்டு நல்லா இருந்தா தான் வியாபாரம் நல்லா இருக்கு, வர்த்தகர்களுக்கு நல்லா இருக்கும். இன்றைக்கு எல்லா வகையிலுமே அடிமட்டம், அதாவது பேசிக் இது விவசாயம். விவசாயம் செழிக்கின்ற பொழுது அனைவரும் செழிப்போடு இருப்போம். அந்த கான்செப்ட் தான் நாங்கள் வந்து இதெல்லாம். அது மட்டும் இல்லை, நிறைய தடுப்பணை, குடிமராமத்து திட்டம், ஏரி, குளம், குட்டை எல்லாம், கண்மாயெல்லாம் நாங்கள் தூர்வாரணும். இதையெல்லாம் இவ்வளவு சோதனையான காலகட்டத்திலும் செய்தோம். ஆனால் இப்போ ஆட்சியாளருக்கு அப்படிப்பட்ட சோதனையே இல்லை. இருந்தாலும் இங்க வந்திருக்கிறீங்க விவரமானவங்க. இன்னைக்கு 4,38,000 கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. ஆட்சி பொறுப்பேற்று 4 ஆண்டுல 4,38,000 கோடி, இந்த ஆண்டு 1 லட்சம் கோடி கடன் வாங்குறாங்க. ஆக எங்களுக்கு வருமானமே இல்லாத போது கூட எவ்வளவு திட்டங்களையும் நிறைவேற்றப்பட்டு 5,18,000 கோடினா 10 ஆண்டுல திமுக ஆட்சி 1,14,000 கோடி கடன் விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு அம்மா இருக்கின்ற சரி, நான் முதலமைச்சர் காலகட்டத்திலும் சரி, இவ்வளவு சோதனைக்கு இடையிலும் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி கூட கடன் சுமை அதிகரிக்கல. இப்போ வருவாயும் உயர்ந்து விட்டது. எங்க ரோட்டரி சங்கத்துக்காரெல்லாம் வந்திருக்கிறீங்க, இதெல்லாம் தெரிந்து உங்களுக்கு தெரியுமோ தெரியல, இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடமை. 2020-21 நிதிநிலை அறிக்கையில் பார்த்தீங்கன்னா அப்போ வந்த வருவாயை விட 2024-25 நிதிநிலை அறிக்கையில் 1,36,000 கோடி கூடுதலாக வருமானம் வந்திருக்கு. ஒரு பக்கம் கூடுதலான வருவாய், மறுபக்கம் கடன் வாங்குறாங்க, எந்த திட்டமும் வரல, வேலை வாய்ப்பும் கொடுக்கல. ஆக நிர்வாக கோளாறின் காரணமாக இப்படிப்பட்ட நிகழ்வுலாம் நடந்திருக்குது. எதிர்காலத்தில் இது எல்லாம் சரி செய்யப்பட்டு, இந்த ஜிஎஸ்டி பற்றி கூட சொன்னாங்க, ஒரே ஜிஎஸ்டி இருந்தால் பரவாயில்ல, இது இந்தியா முழுவதும் இருப்பது. இருந்தாலும் நம்முடைய வியாபாரிகள் அந்த ஜிஎஸ்டியில் என்னென்ன விதத்தில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற கருத்தை சொல்லிக்கிறீர்கள், அதையும் மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு செயல்படுத்தணும். இதெல்லாம் எம்பி செய்ய வேண்டிய வேலை, எங்களுக்கு ஒரு எம்பி கூட இல்லை. இருந்தாலும் மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு மக்களுடைய பிரச்சனை தீர்க்க வேண்டும். அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அதை பற்றி நான் கவலைப்படல. மக்களுக்கு சேவை செய்யணும். அதற்காக எங்களுடைய தலைவர்கள் இந்த கட்சியை உருவாக்கி எங்களிடத்தில் ஒப்படைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே மக்களுக்கு எந்த ரூபத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த ரூபத்தில் அதை செய்தால் சரியாகும் என்ற திட்டமிட்டு செயல்படுகின்ற கட்சியாக தான் அதிமுக கட்சி இருக்கின்றது.
அது மாணவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது தொழில் செய்கிறவர்களாலும் சரி, விவசாயிகளாக இருந்தாலும் சரி, மீனவர்களாக இருந்தாலும் சரி. ஆகவே அனைத்து தர மக்களுக்கும் எந்தெந்த விதத்தில் பாதிப்பு இருக்கிறதோ அந்த பாதிப்பு களைவதுதான் எங்கள் இயக்கத்தினுடைய லட்சியம். அதை நிச்சயமாக நிறைவேற்றும் என்று சொல்லி இங்கே மிகச் சிறப்பாக வந்து தங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தமைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.